குற்றங்களை தடுத்து பொதுமக்களை காக்கும் பணியில் காவல்துறையினருடன் இணைந்து பணியாற்றி வருபவர்கள் தமிழ்நாடு சிறப்பு காவல் இளைஞர் படையினர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உத்தரவால் உருவாக்கப்பட்ட இந்த காவல் இளைஞர் படையினர் திறம்பட செயலாற்றி மக்களின் நன்மதிப்பை பெற்று வருகின்றனர். முதலமைச்சர் உத்தரவின்படி காவல் இளைஞர் படையில் ஆயிரக்கணக்கானோர் இரண்டாம் நிலை காவலராக பணி உயர்வு பெற்றுள்ளனர். இந்த ஏற்றமிகு நிகழ்வு குறித்த செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
கடந்த மைனாரிட்டி திமுக ஆட்சியில் சீரழிக்கப்பட்ட சட்டம் ஒழுங்கை சீர்படுத்தி தமிழகத்தை அமைதி பூங்காவாக மாற்றி அமைத்தவர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா. சட்டம் ஒழுங்கை பராமரிப்பது, குற்ற நிகழ்வுகளை கண்டுபிடிப்பது, குற்றங்கள் நிகழாமல் தடுப்பது, போக்குவரத்தை சீர் செய்வது, இயற்கை இடர்பாடுகளின் போது மீட்புப் பணிகளை மேற்கொள்வது, விழா காலங்களில் ஏற்படும் கூட்ட நெரிசல்களை முறைப்படுத்துவது என இன்றியமையா பணிகளை ஆற்றி வரும் காவல்துறையினருக்கு உதவும் பொருட்டு ஒரு துணைப்படையை கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு தமிழ்நாடு சிறப்பு இளைஞர் படை உருவாக்கினார் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா. இப்பிரிவில் தொடக்க நிலையில் பத்தாயிரம் இளைஞர்கள் பணிவாய்ப்பு பெற்றனர். இவர்கள் காவல்துறைக்கு உறுதுணையாக செயலாற்றி வருகின்றனர். போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துதல், நீதிமன்றங்களால் வெளியிடப்படும் வருவிப்பு ஆணைகளை சார்பு செய்தல், கூட்ட நெரிசல்களை ஒழுங்குபடுத்துதல், எழுத்துப் பணி, கணிப்பொறி, இரவு ரோந்து மற்றும் ஓட்டுநர் போன்ற பணிகளை காவல் இளைஞர் படையினர் சிறப்பாக செய்து வருகின்றனர்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்களை முழுநேர காவலர்களாக ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு அவர்கள் முழுநேர காவலராக பணியாற்றலாம் என்று உத்தரவிட்டார்கள். காவலர் பயிற்சிக்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். அவர்களுக்கு காவலருக்கு அளிக்கின்ற அனைத்து பயிற்சிகளும் ஆறு மாத பயிற்சி கொடுக்கப்பட்டது. இருபத்தெட்டு பயிற்சி மையங்களில் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டது. செப்டம்பர் ஒன்றாம் தேதி அவருடைய பணி நிறைவு அடைகிறது.
காவல் இளைஞர் படையில் பணியாற்றுபவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் மேலும் பல சலுகைகளை அறிவித்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை தமிழக காவல்துறையின் இரண்டாம் நிலை காவலராக பணி உயர்த்தவும் உத்தரவிட்டார். இதன் அடிப்படையில் சிறப்பாக பணியாற்றிய காவல் இளைஞர் படையை சேர்ந்தவர்கள் தமிழ்நாடு காவல்துறையில் இரண்டாம் நிலை காவலர்களாக தேர்வு செய்யப்பட்டு கடந்த ஆறு மாதங்களாக சென்னை, வேலூர், விழுப்புரம், மதுரை, திருச்சி உள்ளிட்ட இருபத்தி எட்டு காவல் பயிற்சி பள்ளிகளில் பயிற்சி பெற்று வருகின்றனர். இவர்களின் பயிற்சி காலம் வருகிற முப்பத்தொன்றாம் தேதியுடன் முடிவடைவதை அடுத்து அவர்கள் காவல்துறையில் தங்களது பணியை துவங்க உள்ளனர். முதலமைச்சர் நடவடிக்கையால் தமிழக காவல்துறையில் பணியாற்ற வாய்ப்பு கிடைத்ததால் மகிழ்ச்சி அடைந்துள்ள காவல் இளைஞர் படையை சேர்ந்தவர்கள் முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
தமிழ்நாடு இளைஞர் காவல்படை அவர்கள் எங்களிடம் பயிற்சிக்காக அனுப்பப்பட்டார்கள். தற்போது அவர்களது பயிற்சி திறம்பட முடித்து நிறைவு கவாத்து விழாவுக்கு தயாராக உள்ளார்கள். உடற்பயிற்சி, கவாத்து பயிற்சி, பாடப்பயிற்சி, விளையாட்டு பயிற்சி என பல வகையான பயிற்சிகளை திறம்பட முடித்து ஒரு திறமையான ஒரு காவல் பணியாளர்களாக தமிழ்நாடு காவல்துறைக்கு அர்ப்பணிக்கப்படுகிறார்கள்.
சிஎம் அம்மா எடுத்த இளைஞர் காவல் படையில் ரெண்டு வருஷமாக நான் பணியாற்றினேன். பணியாற்றி இன்றைக்கி வந்து ரெண்டு வருஷம் கழித்து எங்களை நிரந்தர சிறப்பு காவல் படையில் சேர்த்து எங்களை போலீஸார் என்ற காவலர் என்ற பணியை கொடுத்து எங்களை கௌரவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு மனமார நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சிறப்பு காவல் படைக்காக அம்மா மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா வந்து எங்களை இரண்டாம் நிலை காவலராக பணி உயர்த்தி நான் தமிழ்நாடு பதினாலாம் மணி பழனியில் வந்து பணிபுரிந்து இப்போ எங்களோட பயிற்சி காலம் வந்து முடிய போகுது. எங்களை ஊக்குவிக்கும் வகையில் வந்து மாநில அளவிலான பயிற்சி காவலர்களுக்கான போட்டி வச்சு அதில் வந்து நாங்கள் ப்ரைஸ் பெற்றிருக்கிறோம். இது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. எங்களுக்கு இந்த பணி எல்லாம் கொடுத்த அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி.
இரண்டாம் நிலை காவலர் ஆகும்னு சொல்லிட்டு இப்போ கனவு எப்போ நிறைவான நிறைவாகும்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்த நேரத்தில் மாண்புமிகு முதல்வர் அம்மா அவர்களால் வந்து இரண்டாம் நிலை காவல் பணிக்காக தேர்வு செய்யப்பட்டு காவல் படையில் வந்து நாங்கள் பணியாற்றிட்டு இருக்கோம் சிறப்பாக. அதுக்கு காரணம் வந்து அம்மா அவர்கள் தான். அம்மா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
காவல்துறையில் மிடுக்குடன் பணியாற்ற வேண்டுமென்ற இளைஞர்களின் கனவுகளை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நினைவாக்கினார். இதனால் குற்ற சம்பவங்கள் அறவே ஒடுக்கப்பட்டு தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ்ந்து வருவதே கண்கூடான சான்று. Jaya Plus செய்திகளுக்காக ராம்குமாருடன் சரவணன்.